சாரிங்க, பாப்பா வந்துட்டா. பாப்பாவை குளிக்க ஊற்றிட்டு, சாரி, இன்னைக்கு தான் ரொம்ப நாள் கழிச்சு பேசுனீங்க. எல்லாருமே பேசிகிட்டு இருக்கலே நான் மிசாமல் கட் பண்ணிட்டு போயிட்டேன். மன்னிச்சிக்கோங்க மன்னிச்சிக்கோங்க. மூணு மணிக்கு வரலான்னு நினச்சேன். பார்த்தா பாப்பா திரும்ப தூங்கலை. தூங்க போட்டேன், தூங்க மாட்டேன்ட்டா, எந்திரிச்சிட்டா. இப்போ திரும்ப அத்தைட்ட கொடுத்துருக்கேன். சரி ஓகே, எல்லோரும் போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். யாராவது இருந்தீங்கன்னா வந்து பேசுங்க. இன்னொன்று, என் கையில் phone கிடையாது. நான் phone வச்சுருக்கேன். அப்புறம் எப்படி க யூ யூடியூப்பில் வீடியோ போடுறீங்கன்னு கேட்டால், என்னோடய வீட்டுக்கார் phone தான். அவங்க வீட்டில் இருக்கிற டயத்தில் மட்டும்தான் நான் வீடியோ போடுவேன். மித்த நேரம் நான் வீடியோ போட மாட்டேங்க. இதை நீங்கள் நம்பினாலும் சரி நம்மளாட்டி சரி. இப்போ கூட அவங்க வேலை கிளம்பிட்டாங்க. சார்ஜை போட்டுட்டு நான் அப்படியே உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நிஜமாக தான் என்கிட்ட phone கிடையாது. சப்போஸ் நீங்கள் எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிங்கன்னா உங்களால் வேணால் நான் வாங்க முடியும் ஃபோனு. வெறும் இஎம்ஐயில் கூட அதை வாங்க மாட்டேன் நாங்கள். நீ ஹெல்ப் பண்ணால் நான் கண்டிப்பாக வாங்குவேன். எல்லாருமே போயிட்டீங்களா? சண்டே எப்படி போச்சு? இப்போ மதியம் எல்லோரும் என்னென்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லுங்கள். வாங்க பேசுவோம். என்ன பண்ணுறீங்க எல்லோரும்? ஹாய் ஹாய் ஹாய். இப்போ தான்ப்பா வராங்க. சாரி, வராங்க எல்லாருமே இப்போ தான் வராங்க. Thank you thank you thank you. என்ன சாப்பிட்டீங்க? சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் என்ன தெரியுமா? நேற்று சிக்கன் எடுத்தாங்க. மேலூர் மேலூர் நேற்று சிக்கன் எடுத்தோம். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கங்க ப்ளீஸுங்க. இன்றைக்கி சாம்பாருங்க, பார்த்துக்கோங்க. நேற்று சிக்கன் எடுத்தாங்க, இன்றைக்கு சாம்பார். உள்ளே நின்று பேசிகிட்டு இருக்கேன். சிக்கன் பிரியாணியாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்குங்க சிக்கன் பிரியாணி. சிக்கன் பிரியாணி சாப்பிட்றீங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எனக்கும் சேர்த்து நீங்களே சாப்பிடுங்க. சேர் கூட நின்று பேசிகிட்டு இருக்கேன். எவ்வளோ என்ன பேச முடியும்னு தெரியல. பாப்பா வச்சுக்கிட்டு தம்பியை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுட்ருக்கீங்க. தயவு செய்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? சிக்கன் பிரியாணி. நீங்கள் எங்கே இருக்கீங்க? நீங்கள் எந்த ஊர்? என்ன பேசணும்னு தெரியலை லைவ்ல. அப்போ அதை வந்தீங்க கடை கடைன்னு கேட்குற கேள்விக்கெல்லாம் நானும் பதில் சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ வரலை யாருமே. செம்மையாக இருக்குதுங்க. இங்கே உட்காந்தா வீடியோ ஃபுல் வீடியோலாம் எடுப்பேன். எத்தனை மணிக்கு எடுப்பேன் தெரியுமா? நைட்டு பன்னெண்டு மணிக்கு உட்காந்து எடுப்பேன். பாப்பா தூங்க வச்சுட்டு தம்பி தூங்கினதுக்கப்புறம் சப்போஸ் எங்கள் வீட்டுக்கார் வீட்டில் இருந்தாருன்னா அவரே அவர் தூங்கிடுவார். அதுக்கப்புறம் நான் வந்து இங்கே இந்த ரூமில் அவங்க ஹாலில் தூங்குவாங்க. நான் ரூமில் வந்து ஃபோனை வந்து செட் பண்ணிவிட்டு அந்நேரம் இந்த மாதிரிலாம் கிளம்பி நான் வீடியோ போடுவேன். ஆமாம், அப்படிலாம் கஷ்டப்பட்டு போடுறேன். கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த ஆண்டவன் என் பலன் கண்டிப்பாக கொடுப்பான்னு நம்பிக்கையோடு இருக்கேன் நான். கன்னியாகுமரி என் வீடியோ பார்க்குறதுக்கு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரிலாம் லைவ் போடுறேன். அதனால் பேர்லாம் எனக்கு அவ்வளோ வாசிக்க தெரியாது. அதனால எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, சரிங்களா? போக போக நான் பழகிடுறேன், சரிங்களா? ஹாய் ஹாய் விஸ்வா. பேர் வர பேர் டக்குன்னு வாசிடுறீங்க, சரிங்களா? கோச்சுக்கிறாங்க. ஹாய், என்ன பண்ணுறீங்க?
வேறு யார் என்ன சொல்ல, வேறு என்ன சொல்கிறது? அப்போ இது சத்தியமாக லைவ் வந்து அப்போ ஒரு ஒரு மணி போல் வந்தேன்னா அப்போ நிறைய பேர் வந்திருந்தாங்க. எனக்கு சத்தியமாக சொல்கிறீங்க, நான் வந்து சுற்றி நம்ம ஃபேமிலியில் வந்து இப்போ நம்ம நடுவில் உட்கார வச்சுட்டு சுற்றி எல்லோரும் உட்காந்து பேசுவோம் தெரியுமா விசேஷத்தில், அந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. நான் பேசாமல் நீங்கள் பேசுகிறதுக்கெல்லாம் நானும் பதில் பேசுகிறேன். எனக்கு அதனால் லைவ் ரொம்ப பிடிச்சிருச்சு. இனிமேல் லைவ் நான் அடிக்கடி போடுறேன் வாங்க. அதனால் வீடியோ இந்த அக்கா என்னென்ன எப்போ பார்த்தாலும் போட மாட்டுறாங்க. சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. இங்கே எங்கள் வீட்டில் வந்து சாம்பார் சாப்பிட்டேன். அப்போ தான் தோசை சாப்பிட்டேன்னு பசிக்கலை, மதிய சாப்பாடு இனிமேல் தான். என்னடா நம்ம வந்து வீடியோ இந்த அக்கா நினச்ச நேரத்தில் இஷ்டத்துக்கு போடுறாங்க. அவர் இருக்கும்போது தான் நான் வீடியோ எடிட் நேரம் திட்டுவாங்க, ஃபோனை கூட அப்படின்னு கத்துவாங்க. ஃபீல் how to ஃபீல்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இங்கிலீஷில் எனக்கு அவ்வளோவா தெரியாது, தெரிஞ்ச வரைக்கும் நான் கணேஷ் பிரபாவா பிரபுவான்னு தெரியல, பிரபா சாரி தெரிலங்க மன்னிச்சு. யார் யாரெல்லாம் இருக்கீங்க வாங்க. முப்பதோடு தான் கொஞ்சம் பேசினாங்க, நல்லா பேசினாங்க. வேறு என்னோடய ஃபேஸ்புக் ஐடி இருக்குங்க, ஏன்னா அதுலேயும் வாங்க. அதில் வந்து நான் மோட்டிவேஷன் வீடியோலாம் போட்டிருப்பேன், ஸ்பீச் எனக்கு தெரிஞ்ச அளவு போட்டிருக்கேன். அதில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். அதில் வந்து சந்திகா கார்த்தின்னு இருக்கும், சரிங்களா? அதில் போய் பாருங்கள், ஓகேவா? நீ கிளம்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன், செவ்வாய்க்கிழமை லீவ் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு உங்கள்கிட்ட உட்காந்து நல்லா டீட்டெயிலாக உட்காந்து பேசுகிறேன், சரிங்களா? அது மாதிரி ஏதாவது டவுட் இருந்தால் என் வீடியோக்குள்ளே போய் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய லைஃப் வீடியோலாம் வேணும்னா சொல்லுங்கள், ஷேர் பண்ணுறேன். உங்கள்கிட்ட ஷேர் பண்ணால் எனக்கு கொஞ்சம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. அது மாதிரி இன்னொன்று சொல்லிக்கிறேன், பேட் கமெண்ட்ஸ்லாம் நான் படிக்க மாட்டேங்க. மேக்ஸிமம் அதை நான் ஸ்கிப் பண்ண நாங்கள் இந்த மாதிரிலாம் வீடியோ எடுத்து அதை அப்போ என்ன பண்ணிடுவாங்க, உடனே பண்ணிடுவாங்க, வேணாம் நேற்று இந்த முதல்ல ஸ்கூலுக்கு போகிறப்ப சொல்லுவாங்க தெரியுமா, யாராவது ஒரு பையன் சைட் அடித்தா வீட்டில் சொன்னோம்னா நிப்பாட்டிடுவாங்க. ஹாய் ஹாய் சரவணன் ஹாய், வீட்டை ஸ்கூலை விட்டே நிப்பாட்டிடுவாங்க. அந்த மாதிரி தான். அதனால் வந்து கொஞ்சம் எங்களுக்கு தயக்கமாக இருக்கும். அவங்க எவ்வளோ தான் நல்லவங்க, நம்மளாம் கண்டுக்க மாட்டோம்னு சொன்னாலும் அவங்க மனசில் தோணும்ல, நம்ம ஒய்ஃப் இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்கன்னு. அந்த மாதிரிலாம் எனக்கு தோணுங்க. தயவுசெய்து பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துட்டுருக்கேன். பெரிய விஷயம், யாருக்குமே நடக்காத விஷயம்லாம் எனக்கு நடந்திருக்கு. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளியே வந்துட்டுருக்கேன். பேட் கமெண்ட்ஸ் தயவு செய்து பண்ணாதீங்க. அப்படி பண்ணுறவங்க என் வீடியோ பிடிக்கலையா ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிருங்க. நீங்கள் பார்க்கவே தேவையில்லை. ஏன்னா இவ்வளோ இதாக பேசுகிறாங்கன்னு நினைக்காதீங்க. நிஜமாக தான் சொல்கிறேன். ப்ளீஸ்ங்க, சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள். உங்கள் தங்கச்சியா அக்காவா பிள்ளையா நினச்சி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுவே எனக்கு பெரிய விஷயம். சொந்தக்காரங்க யாருமே சப்போர்ட்டுக்கு இல்லை, அதான் உண்மை. சொன்னதுக்கு வேணால் பேச்சுக்கு ஆரம்பிச்சிருக்கோம்னு சொன்னதுக்கு சப்ஸ்கிரைப் வேணால் பண்ணுறாங்களே தவிர என் வீடியோ யாருமே பார்க்க மாட்றாங்க. அதான் உண்மை.
யாருக்குங்க நம்ம நல்லா இருந்தால் பிடிக்கும் சொல்லுங்கள்? நம்மளை பெற்றவங்களுக்கு பிடிக்கும். அந்த பெற்றவங்களுக்கே என்னை பிடிக்கல தெரியுமா? சுற்றி இருக்கவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அது வரைக்கும் சந்தோஷம். அதனால நான் வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். ஓகே, பாப்பா வந்துட்டான். யாரும் வராங்கன்னு தெரில. ஓகே, நான் கண்டிப்பாக லைவ் வரேன். Hi hi. அறிவுன்றது இருக்கா இல்லைன்னு தெரில. இப்போ தான் நாங்கள் சொன்னேன், பேட் கமெண்ட் பண்ணாதீங்கன்னு. நான் இனிமேல் லைவே வரமாட்டேங்க இப்படிலாம் நீங்கள் பேசுனீங்கன்னா. ஒன்றும் பேசலை. அந்த கமெண்ட்லாம் நான் வந்து நீங்கள் பண்ணுற கமெண்ட் எதுவுமே எனக்கு வராது. ஏன்னா நான் கமெண்ட் வராதெல்லாம் ஹோல்டு பண்ணி வச்சுருக்கேன். இல்லை இல்லை, எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாரு. அவரை நான் ஒரு குறையுமே சொல்லலை. சத்தியமாக நான் பேட் கமெண்ட் ஹோல்டு தான் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு வந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன். மேரேஜ் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. மேரேஜ் லைஃப் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன அம்மா அப்பா செஞ்ச விஷயங்கள் அதை பற்றி சொல்கிறேன், வேணா கேளுங்க. நான் வீடியோ வேணால் போடுறேன். ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துருச்சு. எனக்கு இப்போ ஆறுதலாக இருக்கிறது எங்கள் மாமியார் வீடு மட்டும்தான். எங்கள் வீட்டில் கிடையாது. எங்கள் மாமியார் வீடு தான் எனக்கு பெரிய மிகப்பெரிய ஆறுதலாக இருக்காங்க. அவங்க மட்டும்தான், வேறு யாருமே எனக்கு ஆறுதலாக இல்லை. அதுதான் உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. என்னடா திரும்ப திரும்ப கேட்குறான்னு நினைக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரிங்களா? என்னென்ன இப்போ பேசணுமோ பார்க்கலாமா சொல்லுங்கள், பார்ப்போம். எங்கள் வீடெல்லாம் பார்க்கணுன்னா சொல்லுங்கள், பார்க்கலாம், சரிங்களா? கையில் பிடிச்சிட்டே பேச முடியல. சரி, அதை இங்கே வச்சிட்டேன். கொஞ்சம் நிமிஷம் பேச பேசுங்க. ஹாய் ஹாய் ஹாய், என்ன பண்ணுறீங்க எல்லோரும்? இது எங்கள் வீட்டு சைட், பேக் சைட் பார்த்தீங்களா, ஜன்னல் சைட். அந்த நான் கா ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்தோன்னு இருக்கும் அந்த இது. Thank you thank you thank you. Subscribe பண்ணவங்களுக்கெல்லாம் இன்னும் ரொம்ப நன்றி. என்னோடய ஃபேமிலிக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும்னு நம்புகிறேன் நான். நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுறது. என் பேர் சந்திக்காங்க, சந்திக்கா என் பேர். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என் பேர் மாதிரி யார் பேருமே இல்லை. ஆனால் ஏதோ ஒரு ஊரில் ஒரு ஹோட்டல் மட்டும் இருக்குது. அதே ஏதோ ஒரு வெளிநாடு, இங்கே இல்லை. ஆமாம், லைட் அமுத்திக்கிட்டோம்னா கொஞ்சம் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அது மாதிரி நான் வந்து இருக்கிற எல்லா thank you thank you nice name தேங்க்யூங்க. இருக்கிற கஷ்டத்தை எல்லாத்தையும் யாருமே நல்லா இல்லை வீடியோ அப்படிலாம் சொல்கிறாங்க. பார்க்குறவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன் அதனால் ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என் வீடியோ சொல்கிறவங்க அவங்களுக்கு வீடியோ போட தெரியாது, அப்புறம் என்னைய குறை சொல்கிறாங்க சொல்லுங்கள். ஆனால் எங்கள் அத்தை சொன்னாங்க, நீ வந்து நல்லா பண்ணுற, இப்படியே பண்ண. அவங்க ஒரு ஆள் தாங்க எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க ஃபஸ்ட்டு. பண்ணுற உன்னால் முடியுது, யாராலே முடியலை, நீ நல்லா பண்ணு, போக போக உனக்கு சூப்பராக வரும், நல்லா நம்ம இதாகலாம்னு சொல்லி அவங்க சொன்ன அந்த ஒரு என்ன. ஆ ஓகேங்க. எனக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருமே நானும் அன்பு வச்சுருப்பேன், அவங்களே என் மேலே அன்பு வச்சனால தான் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்கு நன்றி. எங்கள் ஊருங்க மேலூருங்க. எத்தனை தடவைங்க சொல்ல, மேலூருங்க. நான் மதுரையில் இருந்தோம் மொதல், அதுக்கப்புறம் இப்போ மேலூர் வந்து ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். தம்பி மூணு, ஆமாம் ரெண்டு வயசு இருக்கப்போ வந்தோம். இப்போ தான் மூணாவது வருஷம் பர்த்டே பிப்ரவரியில் முடிஞ்சிச்சு. ரெண்டரை ஒன்றரை வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஹஸ்பண்ட் அங்கே தான் வேலை பார்க்குறாங்க, மதுரைக்கு தான் வருவாங்க வேலை பார்க்க. அதுக்கப்புறம் நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, என்கிட்ட phone கிடையாது. அவங்க இருக்கும்போது மட்டும் தான் நான் phone இது பண்ணுவேன். அதனால் உங்கள் இஷ்டத்துக்கு வந்து இது பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க, சரிங்களா? நான் phone இருக்கும்போது கண்டிப்பாக லைவ் வந்துடுவேன். phone இல்லாதப்போ வர முடியாது. அதனால் கோச்சிக்காதீங்க, உறவுகளை கோச்சிக்காதீங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பேசுகிறது, இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தே வச்சுக்கோங்க, பாப்பா அவ்வளோதான் அழுக ஆரம்பிச்சிருவாள், இருக்க ஆரம்பிச்சிருது. வாங்க ஃபேஸ்புக்லேயும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? ட்ரை பண்ணுறேன். என்னென்ன பண்ணால் நானாங்க டிகிரி முடிச்சிருக்கேங்க. டிகிரி முடிச்சிட்டேன். டிகிரி முடிச்சுட்டு இப்படி தத்தக்கா பத்தக்கான்னு பேசிட்டு டிகிரி முடிச்சிட்டேன் நான். நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் முடித்தேன் டிகிரி. டுவெண்ட்டி ஆமாம் டுவெண்ட்டி ஒனில் முடிச்சிட்டேன். பிபிஏ முடிச்சிருக்கேன் நான். முடிச்சுட்டு இப்போ வீட்டில் தான் இருக்கேன். ரொம்ப நன்றி. ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா என்னோடய சேனலுக்குள்ளே போங்க, போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. பண்ணிட்டீங்கன்னா வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நல்ல நல்ல வீடியோவாக தான் இருக்கும். சமையல் இருக்கும், அப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லாமே எல்லாமே இருக்கும். அது மாதிரி பார்த்துட்டு ஹோம் டூர் போடணுமா என்ன ஏது அடுத்தடுத்து என்ன வீடியோ போடலாம் நீங்கள் எனக்கு ஐடியா கொடுங்க, சரிங்களா? நம்ம என்னங்க பண்ண போகிறோம், முடிஞ்சால் நாலு பேருக்கு என்ன நல்லது பண்ணுறோன்னு அப்போல்லாம் சொல்லுவாங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க, அது வாங்கி கொடுங்க, இது வாங்கி. அதெல்லாம் நல்லது கிடையாதுங்க. இப்போ இருக்கிறதுல ஒருத்தவங்க யாராவது புதுசாக வீடியோ வந்துருந்துச்சா அவங்க வீடியோக்கு லைக்கை போடுறீங்களா, சப்ஸ்கிரைபை போடுறீங்களா, அதுவே பெரிய நல்லது தாங்க. அவங்க நம்மளால வாழ்ந்துட்டு போகிறாங்க, அவ்வளோதானே. சரிங்க, பாப்பா அழுகிறா கூப்பிட்டாங்க, நான் நாளைக்கு வரேன். ஓகேவாங்க, பாய் பாய். கோச்சுக்காதீங்க, நாளைக்கு வந்துடுறேன். பாய்.